நீங்களா அது வளர்பிறை முகூர்த்தம்னு வச்சுக்கிட்டா அது தப்பு, ஏதோ ஒன்று குருட்டுத்தனமாக அமைஞ்சு போயிடும். முதல்ல முகூர்த்த நாள்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நாளுக்கு பார்வையா, நாளுக்கு உடம்பா, என்ன சாமி சொல்றீங்க? விஷ்டிகரணம்லாம் ஆகவே ஆகாது, சகுனிகரணம் இதெல்லாம் எங்க பார்க்குறீங்க நீங்க? யாருக்கு தெரியும் இன்னைக்கு? இங்கிருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இஸ்தான்புல் போனோம். இந்த மாதிரி சுப முகூர்த்த நாட்களுக்கு இவ்வளோ அடிப்படை தேவைகள் இருக்கு. இந்த மாசத்திற்கான முகூர்த்த நாட்களை பார்க்கலாம்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சுப முகூர்த்த நாட்களை நம்ம எப்படி முதல்ல தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாமா. முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. முதல்ல முகூர்த்த நாள்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முகூர்த்த நாள்னா என்ன சாமி? நாளுக்கு உயிரும் உடம்பும் பார்வையும் இருக்க வேண்டும். இதுதான் முகூர்த்த நாள். என்ன சாமி சொல்லுங்க? உயிர் நாளுக்கு உயிரா, நாளுக்கு பார்வையா, நாளுக்கு உடம்பா, என்ன சாமி சொல்றீங்க? அதே போல நாமயோகம், கரணம், அதிகண்டம், கண்டம், விஸ்வகும்பம், இந்த மாதிரியான நாமயோகங்கள் ஆகாது. எங்க நீங்க நாமயோகத்தை பார்க்குறீங்க? எங்க கரணத்தை விஷ்டிகரணம், விஷ்டிகரணம்லாம் ஆகவே ஆகாது. சகுனிகரணம் இதெல்லாம் எங்க பார்க்குறீங்க நீங்க? யாருக்கு தெரியும் இன்னைக்கு கரணம் யாரை பார்க்குறீங்க, நாமயோகம் யார் பார்க்குறீங்க? வெறும் காலண்டரில் தாலி போட்டிருக்கா, என்ன பழக்கம் இது? அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இதையெல்லாம் கணித்து நாங்கள் சொல்கிறோம், இந்த நாள் முகூர்த்த நாள். இதுவும் உங்கள் ராசிக்கு ஒத்துருமா நீங்கள் செக் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ முகூர்த்த நாளை ஏதோ ஏனோ தானோன்னு செட் பண்ணக்கூடாது. அந்த நாளுக்கு உயிர் இருக்கா, நேத்திரம் இருக்கா, ஜீவன் இருக்கா? அப்புறம் செய்யக்கூடிய அந்த பூஜை நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா? சரி, சந்திரா யாரு உட்காந்து மன பூஜை பண்ணிக்கிறீங்களோ, யாரு உட்காந்து பூஜை பண்ணிக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த நாள் ஒத்து போகுதா? இதுக்கு அடுத்து தாராபலன்னு ஒன்று இருக்கு. நட்பு, அதிநட்பு, க்ஷேமம், வதை, பகை அப்படின்னு அஞ்சு வகையான குணங்கள் உண்டு ஒரு நாளுக்கு. அந்த நாள் உங்களுக்கு க்ஷேமமா இருக்கா, நட்பா இருக்கா, அதிநட்பா இருக்கா, அல்லது பகையோ வதமோ இருந்தா பண்ணக்கூடாது. அப்ப இதையெல்லாம் பார்த்து சொல்லக்கூடியது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள். சார் எங்களை இங்கிருந்து வெளிநாடு கூட்டு போனாங்க சார், என்னையும் என் மனைவிக்கும் டிக்கெட் போட்டு ஃப்ளைட்டில் இங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இஸ்தான்புல் போனோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி கொண்டாடுவாங்க ஜனங்க நம்மளை.
இதெல்லாம் கைராசியாக இருந்து அவங்க வாழ்வாங்க. போன இடம் சாமி நீங்கள் குறித்து கொடுத்த நாள் நல்லா இருக்குது, உள்ளே வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க, கைராசியாக இருக்குது, எத்தனையோ அன்பர்கள். அப்போ அதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, வெறும் காலண்டரை மட்டும் வச்சு நாள் பார்க்காதீங்க. இந்த மாதிரி சுப முகூர்த்த நாட்களுக்கு இவ்வளோ அடிப்படை தேவைகள் இருக்குது. இது உங்கள் ஜாதக பிரகாரம். இப்போ நான் ஒரு நாலு தேதி சொல்ல போகிறேன். இந்த மாதத்தில் எத்தனை முகூர்த்த நாள் இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறேன். அதில் தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை, வளர்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை, வளர்பிறை முகூர்த்தம்னா என்ன, தேய்பிறை முகூர்த்தம்னா என்ன. தேய்பிறை முகூர்த்தத்தை பொறுத்தவரையில் பௌர்ணமி கழிச்சு அஞ்சாம் நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை தான். பௌர்ணமி கழிச்சு சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்திக்கு மறுநாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை கணக்கு தான். சஷ்டியிலிருந்து அமாவாசை வரையிலும் தேய்பிறை கணக்கு தான். அப்போ இந்த வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் இதெல்லாம் நம்ம இதில் இந்த பின்னாடி சொல்லியிருக்கிறோம். இந்த மாசத்திற்கான முகூர்த்த நாட்களை பார்க்கலாம் வாருங்கள். ஓகே, நமச்சிவாயம். அப்போ அன்பு பக்தர்களே, இப்போது ஜூலை மாதம் சுபமுகூர்த்த நாட்கள். இது வளர்பிறையில் எத்தனை முகூர்த்தம் இருக்குது, தேய்பிறையில் எத்தனை முகூர்த்தம் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழுக்கு இது ஆணி மாசத்துல வருது. இந்த ஆணி மாசத்துல வீடு குடி போகலாம். அதாவது கடக்கால் மட்டும்தான் போடக்கூடாது. பூமியை தோண்டி வாசக்கால் வைக்கிறது, தளம் மூடுறது, அப்புறம் வந்து ஃபவுண்டேஷன் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி கடக்கால் மட்டும்தான் போடக்கூடாதே தவிர கிணறு நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆணி மாசத்துல செய்யக்கூடாது. இதை தவிர்த்து ஆலய கும்பாபிஷேகங்கள்லேருந்து, சீமந்தத்துலேருந்து, முகூர்த்தத்துலேருந்து, கிரகப்பிரவேசத்துலேருந்து எல்லாமே ஆணி மாசத்தில் செய்ய சிறப்பு. இப்போ இந்த ஜூலை மாதம் சுபமுகூர்த்த நாட்கள் என்னென்ன, உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு இது பொருந்துதா? நான் சொன்ன எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நாள் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த நாள் உங்கள் நட்சத்திரம் உங்களுக்கு அமையுதா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் உங்களுக்கு நன்கு தெரிந்த நம்மளை போல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி, சாமி எனக்கு கரெக்டாக பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டு பயன்படுத்தி சிறப்பான முறையில் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆணி பதினெட்டு, ஆணி பதினெட்டு புதன்கிழமை, ஆங்கிலம் ஜூலை ரெண்டாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தங்க. இது வளர்பிறை முகூர்த்தம், சப்தமி திதி, உத்திரம் நட்சத்திரம், சிறப்பான முகூர்த்தம், உத்திரத்தில் வரக்கூடியது, அற்புதமான முகூர்த்தம், உயர்ந்த நட்சத்திரம். அடுத்தது இதுவும் வளர்பிறை முகூர்த்தம், ஆணி இருபத்தி மூணு ஜூலை ஏழாம் தேதி அற்புதமான முகூர்த்த நாள், ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. வளர்பிறை முகூர்த்தம், துவாதசி திதி, அனுஷம் நட்சத்திரம், காஞ்சி மகா பெரியவருடைய நட்சத்திரம், குருநாதருடைய நட்சத்திரம். அதனால் இதுவும் சிறப்பு. இதுக்கு கீழே மூணுமே தேய்பிறை முகூர்த்தம் தான். ஆனால் நான் சொல்லியிருக்கேன் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை முகூர்த்தம் கணக்கு உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது ஆணி இருபத்தி ஒம்பது ஜூலை பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை, இதுவும் வளர்பிறை கணக்கு தான். திருத்தியை திதி, திருவோணம் நட்சத்திரம். அதே போல் ஆணி முப்பது ஜூலை பதினாலு திங்கட்கிழமை அன்னைக்கு வருது சங்கடஹர சதுர்த்தி, அற்புதமான நாள். ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அந்த முகூர்த்தம் வருது. கடைசியாக பூரணமான தேய்பிறை முகூர்த்தம். சீமந்தங்கள்லாம் அதில் வைக்கலாம், ஏன்னா அது கீழ் நோக்கி வரக்கூடியது. சீமந்தங்கள்லாம் வைக்கலாம், மொட்டை அடிக்கிறது, காது ஊத்துறதெல்லாம் கூட அதில் செய்யலாம். அப்போ ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி ஜூலை பதினேழு சாரி ஜூலை பதினாறு ஜூலை பதினாறு புதன்கிழமை அன்னைக்கு வருது. சஷ்டி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ இந்த முகூர்த்த நாளை பார்த்து செய்யுங்க. எந்த விசேஷம், அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் அல்லது கம்பெனி பூஜைகள், ஹோமங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் நாள் நட்சத்திரம் பார்த்து நல்லபடியாக செய்யுங்க. தேவையெனில் அணுகவும். எங்கு எங்கிருந்தாலும் வந்திருந்து சிறப்பான முறையில் சந்தோஷமாக கைராசியான முறையில் செய்து தரப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.